சிம்பிளாக ஒரு பிரெட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. 1/4 கிலோ பிரெட் எடுத்துங்க. 1/4 கிலோ பிரெட்டுக்கு அரை லிட்டர் தண்ணி எடுத்துங்க. அரை கிலோ ஜீனி எடுத்துங்க. ஒரு 10 ஏலக்காய் பவுடர் எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம தண்ணியாகவும் சேர்த்துக்கலாங்க, அல்லது பாலாகவும் சேர்த்துக்கலாம், நம்மளுடைய வசதி தாங்க. இப்போ நான் பாலாகவே எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். அரை லிட்டர் பாலில் ஒரு 100 ml மட்டும் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ஆவியாக 100 ml போயிட்டால் கூட அந்த அரை லிட்டர் அப்படியே மெயின்டைன் ஆகும். அதில் 10 ஏலக்காவை பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து பால் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இதில் ஜீனியை போடுறீங்க. ஜீனியை போட்ட உடனே ரொம்ப நேரம் போட்டு கொதிக்காதீங்க. அதாவது பாகு மாதிரிலாம் வரணுங்கிற அவசியம் இல்லை. சர்க்கரை மட்டும் கரைஞ்சா போதும். இப்போ பொன்னிறமாக பொரிச்சிடுறோம் ப்ரெட்டை. அது எண்ணெயிலும் பொரிக்கலாம், நெய்லையும் பொரிக்கலாம், நம்ம வசதியை பொறுத்து. கோல்டன் ப்ரௌனாக வந்த ப்ரெட்டை எடுத்து இந்த கொதிக்கிற பாலில் போட்டு மூடியை போட்டு ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் கடாயில் 4 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா தாராளமாக கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு வெள்ளரி விதை இருக்குல்ல அதையும் கொஞ்சம் போட்டுங்க. ஒரு பெரட்டு பெரட்டி இதில் கொட்டிடுங்க. இப்போ வந்து ஏலக்காய் பவுட்ரு பண்ணியும் சேர்த்துடலாம். இது எல்லாமே வந்து இந்த 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே ப்ரெட் வந்து பாலை நல்லா உறிஞ்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மில்க் மேட் விருப்பப்பட்டால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதுலேயே ஸ்வீட்லெஸ் கோவாவாக இருந்தால் ஒரு 25 கிராம் ஆட் பண்ணலாம். இல்லைன்னா இதுவே கூட போதும். பெட்டரான ஒரு பிரெட் அல்வா இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்களேன்.